வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆசிய கோப்பை இறுதிப் போட்டி உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தது. இது குறித்தான முழு செய்தி தொகுப்புடன் இன்று நாம் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஆசிய கோப்பையை கோடிக்கணக்கான ரசிகர்கள் உலகம் முழுவதும் பார்த்து கண்டுகளித்தார்கள் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. இந்த போட்டி விளையாட்டு மட்டுமல்ல, அரசியல் மற்றும் உணர்ச்சிகளும் கலந்திருந்த ஒரு வரலாற்று தருணமாக மாறியது எப்படி? வாருங்கள், மிகவும் விரிவாக காணலாம். போட்டியின் முக்கிய தருணங்களை முதல் பகுதியாக காணலாம். முதலில் பாகிஸ்தான் பேட்டிங் செய்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் தீவிரமாக விளையாடி பாகிஸ்தானை நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு மட்டப்படுத்தினார்கள். ஜஸ்பிரீத் பும்ரா, அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி பதிலுக்கு பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களிலேயே நூற்றி ஐம்பது ரன் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்று கூறலாம். Tilak Varma அவர்கள் அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து இந்திய வெற்றிக்கு அடித்தளம் அமைத்தவர் என்று கூறலாம். அதனால் இந்தியா ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடர்ந்து ஆசிய கோப்பையை கைப்பற்றியது. அடுத்த பகுதியாக வீரர்கள் மற்றும் விருதுகளை குறித்து காணலாம். மாட்சின் சிறந்த வீரர் play of the match Tilak Varma, tournament சிறந்த வீரர் play of the tournament Abhishek Sharma. இளம் வீரர்கள் இந்தியாவின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதை இந்த போட்டி நிரூபித்திருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் மேட்சில் சில சர்ச்சைகளும் விவாதங்களும் இருந்தன. அது எது எது என்று பார்க்கலாம். போட்டி முடிந்த பின்பு இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் அணியுடன் ஹேண்ட்ஷேக் செய்ய மறுத்தனர். விருது வழங்கும் விழாவில் இந்திய வீரர்கள் ஆசிய கோப்பை மற்றும் டிராபி ஏசிசி தலைவர் முகமது நக்வி அவர்களிடமிருந்து ஏற்க மறுத்தனர். இதனால் நிகழ்ச்சியில் பெரும் பதட்டம் நிலவியது. பாகிஸ்தான் அமைச்சரும் ஏசிசி தலைவருமான நக்வி இந்திய வீரர்கள் டிராஃபியை எடுக்க விரும்பவில்லை என்றால் அவர் அலுவலகத்திலிருந்து வந்து எடுத்து செல்லலாம் என்று கூறி இன்னும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினார். இந்த சம்பவம் அரசியல் மற்றும் விளையாட்டு தொடர்பை வெளிப்படுத்தியது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். இதனிடையே இந்த நிகழ்வுகளுக்கு சர்வதேச விமர்சனங்கள் எப்படி இருந்தது? பல ஊடகங்கள் இதை விளையாட்டை விட அரசியல் மேடையாக மாற்றிவிட்டனர் என்று கண்டனம் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சில ரசிகர்கள் கோப்பையை விட நாட்டின் மரியாதையே முக்கியம் என்று இந்திய வீரர்களை பாராட்டி தள்ளினார்கள். அதே நேரத்தில் சிலர் விளையாட்டில் அரசியல் கலந்துவிடக் கூடாது என்று கண்டனமும் தெரிவித்தனர். இப்படியாக இந்த விளையாட்டு ஒரு முடிவுக்கு வந்தது. இவ்வாறு இந்தியா மீண்டும் ஆசிய கோப்பையை கைப்பற்றினாலும் இந்த வெற்றி விளையாட்டு வெற்றியை தாண்டி சர்ச்சைகளால் நினைவில் நிற்கும் வகையில் அமைந்துள்ளது.
இந்த வெற்றியை ரசிகர்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் விளையாட்டின் உண்மையான அழகு நட்பு, மரியாதை மற்றும் விளையாட்டு உணர்வு அடுத்தடுத்த போட்டிகளில் திரும்பும் என்று நாம் நம்புவோம். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக நமது நாட்டின் ஒட்டுமொத்த விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த வெற்றி என்பது சமர்ப்பணம்தான். ஏனென்றால் நிச்சயமாக ஆசிய கோப்பை என்பது நமது இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுடைய மிகப்பெரிய கனவாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதை நமது இந்திய வீரர்கள் நிச்சயமாக வென்றிருக்கின்றார்கள். இதற்காகவே இவர்களை பாராட்ட வேண்டும். அங்கே எந்த நிகழ்வு நடந்தாலும் ரசிகரின் சார்பாக, இந்திய கிரிக்கெட் ரசிகர்களின் சார்பாக நிச்சயமாக நாம் வாழ்த்துக்களைத்தான் கூற வேண்டும். கப்பை விட மானமும் முக்கியம்தான் என்பதையும் நான் நினைவில் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதை போன்று பல்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகளை குறித்தான பல துணுக்குச் செய்திகளை தொடர்ச்சியாக நமது தமிழா செய்திகள் சேனலில் இனிமேல் காணலாம். நீங்கள் அதற்காக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.